என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
கொடிவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் குடிநீர் இணைப்பிற்கான ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கி தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் சிறப்புரையாற்றினார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த குன்னத்தூர் பேரூராட்சியில் உள்ள வீடுகளுக்கு கொடிவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் குடிநீர் இணைப்பிற்கான ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி குன்னத்தூர் சந்தை திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கலந்து கொண்டு குடிநீர் இணைப்பிற்கான ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். குன்னத்தூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 15வது வார்டு பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன் சுமார் 1018 குடிநீர் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது கொடிவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குன்னத்தூர் பேரூராட்சி பகுதிக்கு தினம்தோறும் சுமார் 16,000 லட்சம் லிட்டர் குடிநீர் வருவதால் பேரூராட்சி பகுதியில் உள்ள அனைவருக்கும் குடிநீர் இணைப்பு வழங்கப்படும் என்று செய்தித்துறை அமைச்சர் கூறினார். இதற்கான விண்ணப்பங்கள் நாளை முதல் பொதுமக்கள் கொடுக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. நாளை முதல் நாள்தோறும் வார்டு வாரியாக உள்ள பொதுமக்கள் தங்கள் இல்லங்களுக்கு குடிநீர் இணைப்புக்கான கோரிக்கை மனுவை கொடுக்க பேரூராட்சி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. உடனடியாக இணைப்பு கேட்கும் அனைத்து மக்களுக்கும் இணைப்பு வழங்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். நிகழ்ச்சியில் திருப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம், குன்னத்தூர் பேரூராட்சித் தலைவர் குமாரசாமி, செயல் அலுவலர் பாலசுப்ரமணியம் மற்றும் திமுக நிர்வாகிகள் சென்னியப்பன், தனலட்சுமி, பேரூராட்சி திமுக கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.